ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது ஜீரோ பாயிண்ட் Lakshmi. நம்மளுடைய சுவாமியோட ஒரு சூப்பரான அப்டேட், ஒர்க் ஒர்க் ஒர்க்னு அதிகாலைன்னு சொல்லலாமா, ஒன்று ஐம்பத்தி எட்டுக்கு நம்மளுடைய ஷெரின் அவர்கள் சைட்லேருந்து ஒரு அப்டேட்டு. விடிய விடிய தான் இந்த மாதிரி எடிட்டிங் ஒர்க்லாம் பண்ணுவாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த பீஸ்ஃபுல்லான டைமுங்க அந்த நைட்லாம். உண்மையுமே சொல்கிறேன், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. எனக்குமே பார்த்திங்கன்னா நைட்டு நிறைய வேலை செஞ்சுருப்பேன். ஸோ ஓகே, அதாவது இந்த நான் மற்ற சீரியல்ஸ் பார்க்குறது, மற்ற அப்டேட்ஸ்லாம் இன்னும் நான் நாலேஜபிளாக இருக்கிறேன். ஜீரோ பர்சன்டேஜில் போடலைனாலும் எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும்ல அப்படின்ட்டு எனக்கு டைம் கிடைக்காதனால அந்த இரவு நேரங்களில் தான் பார்ப்பேன். ஓகேவா? சரி, இந்த இடத்துல பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த அவங்களோட அந்த ஸ்டோரியை ஜூம் பண்ணி பார்த்தோம்னா சுவாமியோட எக்கச்சக்கமான ஸ்டில்ஸ் இருக்கும். அதில் அவங்களோட சில க்ளோஸ்அப்ஸ் ஸ்டில்ஸ் இருக்குது, ஃபுல் சைஸ் ஸ்டில் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் ஹாய் சொல்கிற மாதிரியா இல்லை செல்ஃபி எடுக்கிறாரான்னு தெரில, சம்திங் அந்த ஒரு டிஷர்ட் மாதிரி ஒன்று வியர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டில்ஸ் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமாக அவர் அப்படி நின்று பொசிஷனில் எஸ் ஒரு ஸ்டைலிஸ்ட்டு கிட்டேருந்து ஒரு டிசைனிங் ஒர்க்காக என்னென்ன மாதிரியான எடிட்லாம் கிடைக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஏன் அவங்களும் ஒரு ஸ்டைலிஸ்ட். அப்புறம் வந்து அவங்க ஒரு பொத்திக், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, அழகாக ஒரு துபாயில் பெரிய பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கு நம்மளுடைய சுவாமியோட ஸ்டைல். அண்ட் இந்த அப்டேட் கிடைக்கும்போது எல்லாமே ரொம்ப சிம்பிளாக நினச்சிங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், துபாயில் ஒரு ஷாப்பில் நம்மளுடைய சுவாமியோட ஸ்டில்ஸ் மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஹாப்பியான அப்டேட் தானே. ஸோ அந்த ஒரு விஷயமே ஷெரின் கீழேருந்து நம்ம ஒரு thank பண்ணி ஆகணும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் இருக்குது. இதுதான் அவங்களோட அந்த லேப்டாப் சாரி கம்ப்யூட்டர்லேருந்து ஒரு அழகான அப்டேட்டு. ஸோ ஒரு ஃபுல் சைஸ் அப்டேட் வந்து அவரோட அவங்களோட சைட்லேருந்து கொஞ்சம் இப்படி ஷேக் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ப்ளீஸ் ஹோல்ட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அது கிளியர் கம்ப்ளீட்டாக கிளியராக தெரியாத மாதிரி, அதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோரிலாம் தெரியிற மாதிரியும் இருக்கும், தெரியாத மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. எனிவேஸ், இந்த அப்டேட் வந்து ஃபஸ்ட்டு அவரோட சைட்லேருந்து இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன் ஆஃப் பிக்சர்ஸ் இருக்குது. இது மீறி ஏதாவது சம்திங் துபாயில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ரீல்ஸ் ஆச்சும் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அட்லீஸ்ட் இல்லை, அதுவே பெருசு தான். ஸோ அந்த மாதிரி ரீல்ஸ் மாதிரி வரும்னு நினைக்கிறேன். எஸ், சுவாமியோட சைட்லேருந்து சுவாமியோட சைடில் இவங்க அதிகம் டேக் பண்ணுற விஷயத்தை அவர் ஏன் இன்னும் ஷேர் பண்ணல அப்படின்னா, அவர் பெரிய விஷயமா உங்களை கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறனால அவர் ஷேர் பண்ணலை. ஆனால் அவங்களுக்கு பர்சனலாக ரிப்ளை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். எனிவேஸ், புரிதல் தானே எல்லாமே. உங்களுடைய கருத்துக்காக சுவாமியோட ஃபர்ஸ்ட் அந்த துபாய் ரிலேட்டடான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இன்னும் கிளியரான பிக் அப்படிங்கிறத எதிர்பார்க்கணும். ஒர்க் பின்னாடி போயிட்டே இருக்குது, இரவும் பகலும் பார்க்காம செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இந்த ஒர்க் அப்படிங்கிறத புரிதலுக்கு சொல்லி இந்த வீடியோவில் இருந்து விடைபெறேன். ஸ்டேடியம் பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த வீடியோ பற்றி பேசுகிறேன். Anyways, stadium.